புரசிறப்பு கோயில் மாடு, முனீஸ்வரர் கோயில் மாடியா வருதியா? மாடு அழகியா. ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ மாடு குடி. ஆ ஆ மாடு வெற்றி பெற்றப்பா. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருவேன் கோயில் மாட்டுக்கு. காடு ஐயனார் கோயில் முப்பத்தி கோயில் மாடு அழுத்தப்படுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டு வீரர் சிறந்த மாட்டு நமது சட்டமன்ற
விளையாட்டு விளையாட்டு மாடுயா, விளையாட்டு மாடு. ஆ விளையாண்டா கட்டியா. ஆ அருமையான மாடுயா, அருமையான மாடு. ஆ ஆ
இதற்கு சிறந்த அன்பளிப்பாக வழங்கியுள்ள என்பதை அன்போடு தெரிவித்துக்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கட்டில் போடுங்க. மாட்டுக்கு ஒரு கட்டில், சைக்கிள் அதிலே கொடு. மாடு
கமிட்டி எங்க மேல இருக்க பயில பூரா கீழே இறங்க. ஏய் கீழே இறங்க முதல்ல போ.
நடுவரை புறாக்கண்ணன் அவரது கருப்பர் கலையா.
எங்க போற?
நடுவரை புறாக்கண்ணன் அவரது கருப்பர் கலை. முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஆ அருமையான மாடியா. ஆ உள்ளே ரவுண்ட் அடிக்கிறியா, சுத்து மாடா இருக்கு இருக்கு. ஆ ஆ அருமையான குடியா, அருமையான குடியா. ஆ ஆ முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஆ மாடு வெற்றி பெற்றது. முருகப்பா மாட்டுக்கு ஒரு அண்டா போடுங்க. வரிச்சூர் கொம்பு கருப்பசாமி கோவில் காலை சண்டியர் கூட்டம் சார்பாக வந்த மாடியா. ஆடு சுத்துனா கட்டிலையா, இல்லைன்னா அண்டாயா. மாடு சுத்துனா கட்டில, இல்லைன்னா அண்டா. ஆ ஆ ஆ மாடு சுத்துனா கட்டிலையா. ஆ முடிஞ்சா பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் முடியா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கட்டில் போடுறோம்.
மாட்டு உரிமையாளர் மாட்டை ஏத்துங்க.
ஸ்ரீ தருமுனிசியர் தலைவர் நல்ல நாடு.
மாட்டு உரிமையாளர் மாட்டை வெளியேற்றுங்க. அடுத்த மாடு விடுங்க.
ஸ்ரீ தருமுனீஸ்வரர் தலைவர் நல்ல நாடு பாசப்பறவை கொடியா.
தம்பி மாட்டை வெளியேற்றுங்கப்பா.
நல்ல நாடு பாசப்பறவை கொடி. ஆ மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடியா, ஒரு அண்டா.
மாட்டு உரிமையாளர் மாட்டை பிடிங்க. தம்பி இருப்பா, மாடு பிடிக்கட்டா. மாடு வெளியே இருக்க தம்பி விடாதீங்க.
மாடு மாடு சுத்துனா அண்டா இல்லைன்னா சேரு. ஆடியா. ஆ ஆ ஆ ஒரு ஆள் குடியா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி ரெண்டு பேரும் குடிக்க கூடாது. மாட்டுக்கு சேர கொடுத்துருக்கேன். ரெண்டு பேரும் குடிச்சீங்கன்னா பொங்கல் வாழ்த்து தான் உங்களுக்கு. நாட்டை சுத்துறா அண்டா இல்ல சேருதாயா. மாடு சுத்துறா அண்டா இல்லைன்னா சேரு. அறுவடை குத்த கூடாது தம்பி.
உள்ளே நொறுக்குதையா மாடு அருமையான மாடியா, அருமை மாடு.
மாட்டு உரிமையாளர் வேண்டுகோள், டோக்கன் படி தான் போகணும்.
மாட்டுக்கு ஒரு சேர முடியல. மாடு தம்பி உள்ள மாடு பிடிக்க கூடாது. அண்ணா மாட்டை கவர வெளியிடுறேன், தயாரிட்டு இருக்கு. அண்ணா மாட்டை வெளியிடுறேன், மாட்டை கவர வெளியிடுறேன். ஆ ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளே பிடிக்க. அருமையான பிடியா, ஆ ஆ அருமையான பிடி. ஆ மாடா வீரா பாப்பா. ஆ ஆ விட்டாதா. மாடு புடி மாடு மாடு ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன். மாடு பிடிச்சிருப்பா. ஆ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடியா. ஆ மாடு வெற்றி பெற்றது. மாடு பேர் சேர கொடுங்க. அடுத்த மாடு கண்டேரிப்பட்டி தீப் வாழ்ந்த அம்மன் கோவில் காளை, அம்மன் கோவில் காளை. கண்டேரிப்பட்டி தீப் வாழ்ந்த அம்மன் கோவில் காளை அவுக்கப்படுகிறப்பா. மாடு சுத்து வருகிறா பாப்பா. சுத்துனா சுத்துனா கட்டில் இல்ல அண்டாயா. மாடு சுத்துனா கட்டில் இல்ல அண்டா. ஆ மாடு வெற்றி பெற்றது. மாட்டாக்கு ஒரு அண்டா போடுங்க, ஒரு அண்டா. மாடு எழுபது நேரம் தயவு செய்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறங்க. ரோப் போட்டாதே வர்ற மாடு கொஞ்சம் தயவு செய்து. மருதகுடியா, மருதகுடி மாறி முத்துப்பா. அருமையா மாடு. ஒரு ஆள் குடியா, ஒரு ஆள் குடி. ஆ மாடு குடி மாடு. மாடுக்கு ஒரு குக்கர் விடுங்க. புடியாளுக்கு புடியாளுக்கு ஒரு குக்கர் விடுங்க. புடியால் நம்பர் என்னப்பா? பன்னெண்டா? பன்னெண்டு பன்னெண்டு நோட் பண்ணிக்கவா. காஞ்சிபுரம் வாங்க, கேட்டு கேட்டு மேல இருக்கிற காஞ்சிப்பட்டி செந்தில்குமார் கிடாரி காளையா முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாட்டுக்கு ஒரு சேர்ப்பா. மாடு வெட்டி பண்ணி ஒரு சேர் விடுங்க. பிஎம்ஏ பிரதேச சார்பாக புலிகுரு சிங் கடம்பங்குளம் ராஜேந்திர கோளார் மாடுபா. மாட்டை பிடிச்சா ஒரு சேரியா. ஆ ஆ மாடு புடி மாடு. நம்பர் நம்பர் என்னப்பா? இருபத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறீங்க. ஒரு சேரு இருபத்தி ஒன்பது நம்பருக்கு. அப்படியே கட்டைக்குள்ள யாரும் வராதியா. மாடு விடு வீரர்கள் அன்பாடு கட்டைக்குள்ள வரக்கூடாது. உருவாக்கி நாடு சாத்தனூர் முடியா. மாடு கட்டுறியா? பிடிச்சா பிடிச்சு பாரியா. ஆ அருமையா ஒரு சுத்து பாரியா. ஒரே மாடா பிடிச்சு பாரு, சுத்து பாரு, நொறுக்குது நொறுக்குது. முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாட்டை நோட் பண்ணிக்கப்பா. சாத்தனூர் கோயில் மாடு உருவாக்கி நாடு சாத்தனூர் கோயில் மாடு வெற்றி பெற்ற ஒரு கட்டில். மந்தியார் அடிப்படாதியா, மாட்டு உரிமையாளர் யாரும் அடிபடாதீப்பா. ஒரு கட்டில் கொடுத்துருக்க.
படிக்கிறீங்க, அப்புறம் பாத்துக்கோ. அடுத்த மாதிரி வருதுப்பா. கடமங்கல கன்னிச்சாமி கோளார் தேடி காளையா வாங்க. எங்கேயா வச்சுக்கிட்டியா பேர் வச்சுக்கிட்டத? ஏயா எங்கேயா அவுத்து விட்டுருக்க? கடமங்கல கன்னிச்சாமி தேடி காளை. அதேப்பா மாடு வெட்டி விடுறப்பா. ஒரு அண்டா கொடுங்கப்பா, ஒரு அண்டா. விழா கம்பி வெத்தலை கொடுங்க. எங்க இருந்து மாடு கொடுக்க தகவல் தெரிஞ்சா கவனியா? பரிசுலாம் கொடுக்கப்பட்டது சார், கொடு அறிவிச்சாச்சு. ஒரு அண்டா மாட்டுக்காரு அண்டா எடுப்போயா. அப்புறம் மாடு போயிருச்சு, எனக்கு திருப்பி கொடுக்கல, இங்க வரக்கூடாது. அப்பா மாடு பேர் என்னப்பா? ஆ அருணா மாடியா? ஆ தம்பி பொங்கல் வாழ்த்து ரெண்டு பேரும் பிடிச்சா மாட்டுக்காரர் பரிசு கொடுத்துருப்பா. ஒரு சேர், ஒரு சேர் மாட்டுக்காரர் ஒரு சேரை கொடுத்துருக்க. ஒரு பொங்கல் வாழ்த்தா ரெண்டு பேரும் பிடிச்சா மாடு தான் வெற்றி அறிவிச்சாச்சு. உசிலங்கலா செவஸ்திராஜா, உசிலங்கலா செவஸ்திராஜா மாடுப்பா. மாட்டை புடியா, புடிச்சா சேரியா. மாட்டுக்கு ஒரு சேரு. ஒரு ஆளு எங்க பாப்பா, எங்க பாப்பா? மாடு புடிமாடு. அந்த புடியால் நம்பர் என்னப்பா? இருபத்தி ஆறு எழுதிக்கப்பா. இருபத்தி ஆறு பேர் சேர கொடுத்துருக்க. மாயாண்டி சிரமப்பா, சிவகங்கை மாடு ரிட்டர்ப்பா. பாத்துக்கிறேன் புடியாரு. கொங்கா கோயிலுக்கால மாயாண்டி சிரம மாடியா. கொங்கால் கோயிலுக்கால மாடு சுத்துறா இருந்தாலும் சரியா. மாடு விட்டு வீரர் ஜாக்கிரதைப்பா. ஆ மாடு விட்டது, வீரர் ஜாக்கிரதா. பாத்துக்கிறா. ரெண்டு பேரும் பிடிக்காப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ரெண்டு பேர் தவறு. மாடு வெட்டி வெட்டி அறிவிக்கப்பட்டதுப்பா. மாட்டுக்காரர் வாங்க, மாட்டுக்காரர் சேர கொடுத்துருங்க. சிரமத்து மாடுக்கு எதிர்பார்ப்பு விலைக்கு பிடியால் விலைக்கு இருக்கப்ப கவரை பிடிச்சி இழுத்து விடுங்க. கோச்சுக்கிறாம மாடு முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஆனா அண்டா ஒரு அண்டா கொடுத்து விடுங்க. மாட்டுக்கு ஒரு மாடு திரும்புது. மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா. பாத்துக்கிறங்க வீரர்கள் ஜாக்கிரதை. மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஹலோ, மாடு பிடிக்க வீரர்கள் ஒரு மீட்டர் தள்ளி செல்லவும். கண்டிப்பாக சொல்ல விழா கமிட்டி சார்பாக மாடு பிடிக்கிற வீரர்கள் ஒரு மீட்டருக்கு அங்கிட்டு போகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
விக்கி நினைவாக சிவகங்கை மாவட்டம் பாப்பாங்குளம் கவி காளி பிரதேசியா தேடி காளி பிரதேச காளையா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாடுக்கு கட்டில முடிஞ்சா பிடிச்சு பாரு. சுத்து மாடியா.
கொஞ்சம்
மாடு சுத்தா முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாட்டுக்கு ஒரு கட்டில முடிஞ்சா பிடிச்சு பாரு.
மாடு லைன்ல வருது, மாடு ரிட்டர்ன் வரக்கூடாது.
ஒரு ஆள் தான் மாடு மாட்டுக்கு கட்டில கொடுங்க.
கேட்டு நல்லா அடைக்கணும்.
கேட்டு அடைச்சதுக்கு அப்புறம் தான் மாடு மூக்குறது. அங்கிட்ட அழுத்தானா கேட்ட அருமையான முடியா, அருமையான மாடு. மாடு புடி மாடு. வீரர் இருபத்தி ஒண்ணு நோட் பண்ணிக்கப்பா. ஆமா, அவருக்கு ஒரு அண்டா கொடுங்கப்பா.
இருபத்தி நம்பருக்கு மாடு இருக்கிற வீர ஜாக்கிரதை மேல இருக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கு மாட்டுக்கு ஒரு சேர் கொடுத்துருங்க. இப்ப போன மாட்டுக்கு ஒரு சேர், மாடு வெற்றி பெற்ற சேர் கொடுத்துருங்க. ஆனா ஒரு மாட்டுக்கு மூணு பேர் கூட வராதுங்க. சிவகங்கை மாட்டம் கொட்டை சீமை அர்ஜுன மாடுப்பா. அர்ஜுன மாடு சிவகங்கை மாட்டம் கொட்டை சீமை. ஆ வெட்டுப்பா. ஒரு பொறு பொறுங்க அப்பா. மாட்டுக்கு ஒரு கட்டில்யா. சிறந்த மாடுயா, அருமையான மாடுயா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மராவ கிராமத்தை வந்து பெரிய கட்டில்யா இந்த மாட்டுக்கு. அண்ணா கொஞ்சம் வெளியே இருக்கா தம்பி. மாடு புடியாளு மேல பேர் மாட்டுக்காரர் வந்து முன்னா டிஸ்டர்ப் பண்ண மாடு பறிச்சு கொடுக்க மாட்டான். அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறாதியா நடந்துக்கிறாதியா. மதுரை மாவட்டம் சமயநல்லூர் பால் பண்ணை தலைவர் மூர்த்தி சார்பாக வந்த அந்த மாடியா.
மாடு ஐம்பது கிலோ விருதுல இருக்கக்கூடிய டோக்கன் இருந்தா உள்ள வரலாம்.
மாடு மாடு விளையாட்டு கட்டில அண்டாயா
ஐம்பதுக்கு உள்ள விருதுல ஏற்பட்டிருந்த மாடு தாமதம் ஏற்பட்டிருந்தா முன்னாடி வந்து தொழில வாடிக்கை சேர்ந்துக்கலாம்.
அண்டா.
ஐம்பதுக்கு உள்ள அது ஒன்னா
மாடு வெற்றி பெற்றது.
ஐம்பதுக்குள்ள விருதுல உள்ள சேர்ந்துக்கலாம்.
மாட்டுக்கு ஒரு அண்டா போடியா, மாட்டுக்கு ஒரு அண்டா. மதுரை மாவட்டம் பழக்கநத்தம் சுந்தர் சந்தர். மாட்டின் பெயர் ராக்கெட். நம்பிக்கை நாயகன் ராக்கெட் பா. மாடு மாடுவா சுத்துறா கட்டுறியா இல்ல அண்டாயா? ஆ மாடு அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. மாட்டுக்காருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. நல்ல நாடு இந்திய ராணுவ வீரர் கார்த்திக் அவரது கட்டாரி காளையா. நல்ல நாடு இந்திய ராணுவ வீரர் கார்த்திக் அவரது கட்டாரி காளை. மாட்டு சுத்துறா கட்டுரை அண்டையா. நல்ல நாடு ராணுவ வீரர் கார்த்திக் அவரது கட்டாரி காளை. முடிஞ்சா பிடிச்சு பாரு. அருமையான மாடியா. ஆ ஆ ஆ ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு புடி மாடு. இருபத்தெட்டு நம்பர்ப்பா. ஆனா அவருக்கு ஒரு சேர் போட்டுருங்க. இருபத்தெட்டு நம்பருக்கு ஒரு சேர் போட்டுருங்க. மதுரை மாவட்டம் பூண்டி சுந்தர் ராஜ ராஜன் பாண்டி முத்துக்கருப்பன் கோயில் மாடுப்பா. கோனார் மாடுப்பா. முத்துக்கருப்பன் கோனார் மாடு. முடிஞ்சா பிடிச்ச பாரு. மாடு சுத்துனா கட்டில்லையா இல்லைன்னா ஒரு அண்டா. மரவ கிராமத்தாரோட பெரிய அண்டா.
ஆ மாடு ஒரு ஆளியா ஒரு ஆள் அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடுங்க. மாட்டுக்காருக்கு ஒரு அண்டா. சாதி பேரில் யாரும் மாடு கொடுத்தா அனுமதிக்கப்படாத இருப்பா. மதுரை மாவட்டம் குருவித்துறை பூவி நினைவாக கவி நினைவாக மாடியா மாடு வெட்டி விட்டு மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விட்டுருக்கிறேன். மருது பிரதேச மாடு மாடுக்கு ஒரு கட்டிலையா. ஏய் நல்லா கேட்ட நல்லா அடிங்கப்பா, நல்லா இருப்பா. அருமையான மாடியா, சுத்தமா இருக்கு இருக்கியா. ஆ ஆ மாடு ஒரே ஆள் மாடு பிடிச்சு பாரு, ஒரு ஆளு. ஆ ஆ அருமையான புடியா, அருமையான புடி. மாடா மாடு ஆ மாடு புடி மாடு. வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் ஏழு அவருக்கு ஒரு கட்டில் போட்டிருக்கிறேன். நம்பர் ஏழு அவர் கட்டில் போட்டிருக்கார். நம்பர் ஏழு நோட் பண்ணிக்கிறேன் போட்டு. ஆனா பிறவாவிட விழா கமிட்டி மதுரை பாண்டிச்சாமி மாடு தத்தனரி லீட்ஸ் ஜெய். ஆமா அப்பா சுத்துற அண்டால சரியா ஜேஇபி மதுரை பாண்டிசாமி மாடியா. மதுரை பாண்டிசாமி முடிஞ்சா பிடிச்ச கொம்ப பிடிக்க கூடாது. ஆ அருமையான மாடியா, பிடிச்சு பாரு. ஏய் மாட்டுக்கார மாடியா, கட்டியா கட்டியா மாடு ஒரே ஆளு குடியா மாடு புடிமாடு. தம்பி அவருக்கு சேர பண்ணி விட்டுருக்க.
அறுபது எழுபது வாங்க, நீதி முக்கியம்.
வந்து சேர்க்கவும். மராவள கவுன்சில் சரவண சார்பாக வந்த மாடியா. தமிழ்நாடு காவல்துறை மதுரை தச்சரந்த சேது இன்ஸ்பெக்டர் காவல் ஆய்வாளர் மாடு. மாட்டின் பெயர் சுருளி. முடிஞ்சா பிடிச்சு பாரியா. மாட்டின் பெயர் சுருளி. மாட்டுக்கு ஒரு கட்டிலியா, மாட்டுக்கு கட்டிலு.
முடிஞ்சா புடிச்சு பாரு.
கவுன்சில் சரவண சார்பாக Maravamallam கவுன்சில் சரவண சார் வந்த மாடியா. மாட்டுக்கு கட்டிலியா, முடிஞ்சா பிடிச்சு பாரு. தம்பி நீ அங்கேயா இருக்கியா? மாடு பிடிக்காதியா? மேல இறந்தியா? இறங்கி பிடியா, இறங்கி பிடியா சுரேகா. ஆ மாடு வெட்டி வெட்டி மாட்டுக்கு ஏ கவுரர் விடாதியப்பா.
மாடு வெட்டி விட்டுப்பா.
மாட்டுக்கு ஒரு கட்டில் போடியா, மாட்டுக்கு ஒரு கட்டில்.
கட்டல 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 எடுப்பா. வாயா.
அண்ணே ஒரு சேர் சேர் பாண்டி கோயில் மாடு. மத்தவங்க ஒரு சேர் சேர். யாரு? வசந்தகுமார் பழூர் மாட்டு பேர் மைனா. மைனாயா பழூர் மாட்டின் பேர் மைனா. வசந்தகுமார் மாடியா. மாடு சுத்துறா கட்டில அண்டாயா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஒரு ஆளு ஒரு ஆளு அருமையா முடியா. மாடு படி மாடு. நம்பர் நோட் பண்ணிக்க முப்பது. அப்பா ஒரு சேர் போட்டு விடுங்க அண்ணா. ஒரு சேர் சேர் போட்டுருக்க. மதுரை மாவட்டம் மங்களக்குடி வீரன் மாடியா. மாடு சுத்துறா கட்டுரு இல்லைன்னா அண்டையா. மாடு அம்மே மாட்டுக்காரு கவுரு போட்டுக்கிறா.
தொட்டுப்பாரு மாடு அருமையான மாடு தொட்டுப்பாரு.
முடிஞ்சா தொட்டு போறியா? அருமையான மாடியா.
அருமையான மாடு.
அண்ணா மாடு மாட்டுக்கு ஒரு கட்டில் போடுங்க. மாடு வெட்டி போட்டது. மாட்டு கட்டில்.